விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். சார் சார் சார், ஞாயிற்றுக்கிழமை காலையில 9 மணினாலே எங்களுக்கு நல்லா தெரியுது வார ராசி பலன். ஒரு வாரம் முடிஞ்சு இன்னொரு வாரம் ஆரம்பிக்கிறப்ப ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு நம்ம நேயர்கள் நடுவுல, நம்ம அன்பர்கள் நடுவுல, நம்ம நண்பர்கள் நடுவுல, ஜோதிட நண்பர்கள் நடுவுல. சந்திரன் எந்த ராசியிலிருந்து எந்த ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார், அவர் என்னென்ன கிரகங்களை கடந்து வர போறார், என்னென்ன ராசியெல்லாம் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி தாண்டி வர போறார், நான் என் கஷ்டத்தெல்லாம் ஜம்ப் பண்ணி தாண்டிடுவேனா, எனக்கு சந்தோஷங்கிறது நிறைய கிடைக்குமா, மாற்றங்கள் இருக்குமா, ஏமாற்றங்கள் இருக்குமா, முன்னேற்றங்கள் இருக்குமா, தடுமாற்றமா இருக்குமா, கொஞ்சம் ஒரு சீட் எடுத்து பார்த்து கரெக்டாக சொல்லுங்க. இந்த பச்சை கிளிகிட்ட கேட்குற மாதிரி கேட்குறோன்னு இந்த பச்சை சட்டை போட்ட பஞ்சாங்கத்துக்கிட்ட கேட்கறது ரொம்ப நல்லா தெரியுது. அப்போ அதன் அந்த கியூரியாசிட்டியின் அடிப்படையில சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன் 12ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025 முதல் தொடங்கி 18ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025 வரையிலான வார ராசி பலன். அப்போ இந்த வாரம் பொங்கலோ பொங்கல், இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். கவுக்கு பொங்கல், அதாங்க மாட்டு பொங்கல், உழவர் திருநாள், காணும் பொங்கல், இதெல்லாம் இந்த வாரத்துல இருக்கு. நல்ல ஒரு ஜாலியா ஒரு சொந்தங்களுடன், பந்தங்களுடன், உறவுகளுடன், கிராமப்புறங்களுடன் அப்படி வயலோடு விளையாடி அப்படின்லாம் சொல்ற தருணங்கள், நல்ல சந்தோஷமான சூரிய பகவானுக்கு நன்றி சொல்லக்கூடிய ஒரு தருணம். பாத்தீங்களா, இங்கதான் மேட்ரே. சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மகர ராசியில அடி எடுத்து வைக்க போறார். இதுதான் மகர சங்கராந்தி. சார் இது என்ன பண்ணும் சார், இந்த சூரியன் மகர ராசியில இருக்கிறாரே, எனக்கு சந்தோஷம் இருக்குமா, எனக்கு மகிழ்ச்சி இருக்குமா? மகர ராசி நேயர்கள் சந்தோஷப்பட்டுக்கல. கண்டிப்பா சூரிய பகவானை வரவேற்கிறதுக்கு மகர ராசி நேயர்கள் இந்த வாரத்துல பெருமைப்பட்டு கொள்ள வேணும் அப்படிங்கிறது தான் நான் சொல்லக்கூடிய விஷயம். பத்தாததுக்கு இந்த வாரம் வீண யோகம்ங்கிறதுலயே கிரகங்கள் எல்லாம் இருக்காங்க. இந்த வாரம் சந்திரன் ரிஷபராசியில தன்னோட சஞ்சாரத்தை ஆரம்பிச்சு சிம்ம ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அப்ப ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்ம ராசியையும் அவர் தொட போறார். கடகத்துல செவ்வாய் நீச்சம் பெற்ற நிலையில நிற்கிறார் அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. நீச்சம் பெற்ற செவ்வாயை சந்திரன் கடந்து வர போறார். அப்போ நிறைய சசி மங்கள யோகம் அப்படிங்கிறது நீச்சம் பெற்ற நிலையில நடக்கும். லேட்டா நடக்கிறது தான் நீச்சம். அப்போ செவ்வாய் நீச்சம், யூனிஃபார்ம் சர்வீசஸ், இராணுவம், காவல்துறை, சீருடை தாங்கிய பணியாளர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், கனரக வாகனம் இயக்குபவர்கள், இந்த கனரக வாகன இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்க, ரத்தம், லேபு டெக்னீஷியன்ஸு, இந்த மாதிரி இருக்கிறவர்களுக்கெல்லாம் பணி சுமை அப்படிங்கிறது கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். அதாங்க ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷனு. அந்த ஸ்ட்ரெஸ்ஸு தான் எங்கே இருக்குன்னு தெரியல சார், அது ரொம்ப நல்லா தெரியுது, அதை நம்ம தான் குறைச்சிக்கணும். படபடப்பு, ஆங்ஸைட்டி, லாஸ்ட் மினிட் சப்மிஷன், ஷபா அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். சந்திரன் உங்கள் ராசியை கடந்ததுக்கு அப்புறமேலே மிகப்பெரிய ரிலீஃப் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ வீண யோகம்ங்கிறது வேலை செய்யுது. சனியும் சுக்கிரனும் ஒன்னா கும்பராசியில, ராகு பகவான் மீன ராசியில, கேது பகவான் கன்னிலிருந்து மெல்ல மெல்ல சிம்மத்தை அடியெடுத்து வைக்கலாமா வேணாமா அப்படின்னு மெல்ல மெல்லமா வந்துட்டு இருக்கார். ஆனா இன்னும் கன்னி ராசியில தான் வீட்டு இருக்கார். இப்ப சந்திரனுடைய சஞ்சாரம் இது வந்து வீணயோகத்துல இந்த வாரம் வீணயோகம் என்பார், உபயசாரி யோகம் என்பார், வல்லகி யோகம் என்பார். 12 ராசி இருக்கு இல்லையா, அதுல 7 ராசிக்கு மேல கிரகம் பரவலா வீட்டு இருந்ததுன்னா இந்த வீண யோகம் வேலை செய்யும். போதுங்கிற அளவு செல்வம், அளவான சந்தோஷம், ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யம், உடல் நலமும் மனோநலமும் நல்லபடியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் வீணயோகம். முக்கியமா சூரிய பகவான் உத்தராயண காலத்தில் அடியெடுத்து வைக்க போகிறார். அப்ப தட்சிணாயனம்ங்கிற காலம் முடிஞ்சிருச்சு. உத்தராயணம்ங்கிறது புண்ணிய காலம். உத்தர் வடக்கை நோக்கி சூரிய பகவான் சஞ்சாரம் செய்ய போறார். ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற ஆதவா போற்றி போற்றி, தாயினும் தயை கொண்ட தேவா போற்றி போற்றி, தகிக்கும் உயிர்களுக்கெல்லாம் துணைக்கரம் தருவாய் போற்றி போற்றி, நாணி சிவந்தன மாதரார் கண்கள் நற்பொருளை தேடி சிவந்தன ஞானியர் நெஞ்சம், நாடுதோறும் நடந்து சிவந்தன பாவலர் கால்கள், தினம்தோறும் கொடுத்து சிவந்தன கர்ண மாமன்னன் திருக்கரமே அப்படின்னு இந்த சூரிய புதல்வனான நீ இவ்வளவு தான தர்மம் பண்ணி உன் கை கொடுத்து சிவந்து போச்சே அப்படின்னு. அப்ப மகனே எப்படின்னா தகப்பனார் எப்படி கொடுக்கறதுல பொருளாதார ஆதாயங்கள், தன பிராப்தங்கள், புகழ், பெருமை, கௌரவம், அந்தஸ்து, இது எல்லாத்தையும் பயங்கரமா கொடுத்துருவார். அதுலயும் எஸ்பெஷலா மகர ராசி நேயர்களுக்கு இந்த மாசத்துல படு பயங்கர சந்தோஷத்தை சூரியனுடைய வருகை கொடுக்க போகுது அப்படின்னா பாத்துக்கங்களேன். தனக்கு இனிய நண்பரான புதனை தனுசுல இருந்து அவர் பிரிந்து மகரத்துல அடியெடுத்து வைக்கிறார். மகர ராசியில இப்ப எந்த கிரகமுமே இல்லை. சுக்கிரன் சனியுடன் கும்பராசியில வீற்று இருக்கார் அப்படிங்கிறது தான் இந்த வாரத்தினுடைய கிரக நிலைகள். அப்போ சந்திரன் ரிஷபராசியிலிருந்து சிம்மராசி வரைக்கும் அடியெடுத்து வைக்க போறார்.
12ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை செவ்வாய்க்கிழமை பொங்கலோ பொங்கல், பச்சரிசி, அச்சு வெல்லம், கரும்பு அனைத்தும் தித்திக்கிற நாள் தானே அப்படின்னு உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம். எல்லோருடனும் பொங்கலை சிறப்பாக இந்த வாரம் கொண்டாடுவோம். நிறைய வாழ்த்துக்கள் சொல்வோம், மனது விட்டு பேசுவோம். இந்த வாழ்க்கையில இந்த பேச்சு எத்தனை சந்தோஷம் தரும் அப்படின்னு சக்தி விகடன் நிறுவனம் சார்பாகவும் அதன் ஊழியர்கள் சார்பாகவும், அதே மாதிரி திரைக்கு முன்னால் நான், திரைக்கு பின்னால் அந்த கலைஞர்கள், அவங்க பாடுபடுறதுனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு நேரத்துக்கு வந்து சேருது. விடுமுறை கிடையாது, லீவு கிடையாது, ஓய்வு கிடையாது, கால நேரம் மாற்ற முடியாது. அப்போ எவ்வளோ தூரம் இந்த நிகழ்ச்சி உங்களை வந்தடைகிறதுக்கு அவங்க எல்லாம் காரணமா இருக்காங்க. அவங்களுக்கு நன்றி கூறும் தருணமாக என் சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் மற்றும் எங்கள் நிறுவனம் சார்பாகவும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல். அப்போ இதெல்லாம் கேட்டுட்டீங்க, என்ன பரிகாரங்கிறத தெரிஞ்சுக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. இந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன். சந்திரன் ரிஷபராசியிலிருந்து சிம்மராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்ன பரிகாரம் சார்? சூரிய பகவானோட வழிபாடு. காலையில சூரியன் உதித்து வரும் பொழுது, இளம் சூரியனா இருக்கும் பொழுது பொங்கல், சக்கரை பொங்கல் அவருக்காக நிவேதனங்கள் செய்யறதும், ஆதித்ய ஹிருதயம்ங்கிற மந்திரம் காதுகளால் கேட்கறதும், thanks to YouTube அத்தனை மந்திரங்கள் இன்னைக்கு அதுல ரொம்ப அவைலபிளா ரொம்ப ஈஸியா கிடைக்குது. அந்த ஆதித்ய ஹிருதயம்ங்கிற இந்த சூரியனோட மந்திரம் கேட்கறதும், சூரியனை இரு கரங்கள் கூப்பி பிரார்த்தனை செய்தும், ஒரு குவளை நீர் அவருக்காக சமர்ப்பணம் செய்ததும், கற்பூரம், தூபம், தீபம், ஊதுபத்தி இது போன்ற பொருட்கள் அவருக்கு நன்றி சொல்லி பிரார்த்தனை செய்தும் அவரை மகர ராசியில வரவேற்க வேண்டிய தருணம் அப்படிங்கிறது நம்ம நேயர்களுக்காக இருக்கும். இப்படி சந்திரன் ரிஷபத்திலிருந்து சிம்ம ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போல மேஷராசி நேர்கள்ட்டே ஆரம்பிப்போமே. மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வெள்ளை மனம், வெள்ளை உள்ளம், அப்போ வெள்ளை சிந்தனை அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு. அதாங்க ஒயிட் ரெவல்யூஷன், ஒயிட் ரெவல்யூஷன். பால், தயிர், மோர், வெள்ளை வெண்ணெய், வெள்ளை சர்க்கரை, இது மாதிரி வெண்மை நிற பொருட்கள் உங்களை தேடி வருவதற்கான தருணங்கள். அதே மாதிரி பொருளாதாரத்துல மேம்பட்டு நிற்கிறதும், தானியங்கள் நிறைய வாங்குவதும், தானியத்தை நிறைய சேர்ப்பதும் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. மளிகை கடையோட பில் அப்படிங்கிறது இந்த வாரத்துல கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருக்கும். பர்ச்சேஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் தெரியும். அதே மாதிரி ஒயிட் ரெவல்யூஷன், ஒயிட் ரெவல்யூஷனுக்காக மேஷராசி நேயர்கள் காத்திருக்க வேண்டிய தருணங்கள். மனசுல பட்டதெல்லாம் வெளிப்படையா பேசணும், ஒளிச்சு மறைச்சு வைக்கக்கூடாது. மனசுல இறுக்கம் இருக்கக்கூடாது, படபடப்பு இருக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமாக கொண்ட மேஷராசி நேயர்களுக்கு உறவுகளோட வருகை, உறவுகளினுடைய வாழ்த்து, பிரார்த்தனை, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, தெய்வ வழிபாடு மகிழ்ச்சி தர வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். அதே மாதிரி அவங்க வரல, இவங்க வரல, பக்கத்து வீட்டுல வரல, சொந்தக்காரங்க வரல, தூரத்து சொந்தம் வரலையாம், கிட்டத்து சொந்தம் வரலையாம் அப்படின்னு சொந்தம் வரலையாம் அப்படிங்கிற ஒரு ஏக்கம் சின்னதா மூளையில இருந்தாலும் அவர்களுக்காகவும் சேர்த்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டிய தருணங்கள். அதாங்க ஆப்சண்ட்டு ஆப்சண்ட்டுன்னு ஒரு தலை மட்டும் ஆப்சண்ட் ஆயிருந்தா பார்த்துக்கங்களேன், மேஷராசியே பெரிய தலை தான், அதுல ஒரு தலை உங்க உறவுல ஆப்சண்ட் ஆகும் பொழுது கூட உங்களால அதை ஏற்றுக்கொள்ள முடியாத தருணங்கள் இருக்கும். எல்லாம் பணி சுமை காரணமாக தான், டிஸ்டன்ஸு, தூரம் இதெல்லாம் இருக்குல்ல. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக வெண்சங்கின் நிறம் அப்படிங்கிறது இருந்தது. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விட்டக்குறை, தொட்டக்குறை, அக்கறை. இந்த ரீஒர்க்கு ஆமா சார் இது பெண்டிங் ஆகி போச்சு, இந்த பாருங்க இது பேலன்ஸாவே நின்றுட்டு இருக்குது, இந்த மிச்சம் மீதி சொச்சம் அப்படிங்கிறதெல்லாம் ஃபினிஷ் பண்ண வேண்டிய தருணம், ஃபினிஷ் பண்ண வேண்டிய தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அதுவும் உங்க ஸ்டைல்லையே அந்த ஃபினிஷிங் ஒர்க் அப்படிங்கிறதெல்லாம் செஞ்சு முடிப்பீங்க. கொஞ்சம் லேசா டல் அடிக்கிற சொக்கா, டல் அடிக்கிற வஸ்திரம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு பொங்கலுக்கு அப்புறமேல் முடிஞ்சதுக்கு அப்புறமா இருக்கும். ஆனா நம்ம என்ன வேலைக்கா போக போறோம், நம்ம என்ன ஆஃபீஸ்ல போய் பெரிய இதுவாக பண்ண போறோம், இல்லை கிளைண்ட்டுங்கள்ட்ட போய் ஏதாவது ப்ரெசன்டேஷனாக கொடுக்க போறோம், எப்போ பார்த்தாலும் டிப்டாப்பா இருக்கணும்னா எப்படி, கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க. வஸ்திரத்துல ஒரு சின்ன ஒரு தவிப்பு அப்படிங்கிறது ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். எனக்கு ஃபிட் ஆகலையே, எனக்கு சேரலையே, எனக்கு பொருந்தலையே, எனக்கு ஒத்து வரலையே, உங்களுக்கு ஒத்து வரலை அப்படிங்கிறது தான் வஸ்திரத்துல இருக்க வேண்டிய தருணங்கள். அப்ப அயன் பண்ணாத சொக்கா, லேசா டல் அடிக்கிற வஸ்திரங்கள், பரவாயில்ல இருக்கட்டும் விடுங்க, ஆள் பாதியாவது ஆடை பாதியாவது என் திறமை தான் மீதி அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். எவ்வளோ படபடப்பு, டென்ஷனு. இந்த காஃபி டீலாம் ஆறி போயே கொடுக்குறாங்க சார், ஜில்லுன்னு போயிடுது, கிச்சன்லேருந்து போட்டு எடுத்துட்டு வரதுக்குள்ள பார்த்தா ஆறி போயிடுது அப்படின்னு இந்த ஆறி போச்சு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள், ஆவி போயிடுச்சு அப்படின்னு சொல்ற தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக ப்ரௌன் கலர்ல காஃபி நிறம், ப்ரௌன் கலர் அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக இருக்கும். இதுக்கு தான் இவ்வளோ பிட்டா சார். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பச்சை பசேர்னு இருக்க புல்வெளி தலங்கள், நீர்நிலைகள், இந்த மரம் செடி கொடியெல்லாம் கார்ல பைக்ல பஸ்லாம் போகும்போது ரிவர்ஸா போற மாதிரியே தெரியும். அது ரிவர்ஸா போகலைங்க, நம்ம முன்னாடி ஃபார்வர்டா போறோம் அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஃபார்வர்டு திங்கிங் அப்படிங்கிறதெல்லாம் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். நல்ல உயர்ந்த எண்ணங்கள், உயர்வான சிந்தனைகள், வரவு செலவு மகிழ்ச்சி தர வேண்டிய தருணங்கள், பழைய பாக்கியை அடைக்கிறதும் அதாங்க. இந்த அரிசி பருப்பு உப்பு புளி மிளகா மளிகை கடை பில்லு இதெல்லாம் செட்டில் பண்றதுமே இந்த வாரத்தினுடைய கணக்கா இருக்கும். பெரிய சந்தோஷம் அப்படிங்கிறது உங்களுக்காக எட்டி பார்க்கும். ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள், கனி வகைகள் தேடி போய் வாங்க வேண்டிய அமைப்பு மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. எப்பவுமே இந்த வாரம் பச்சை கிளிகள் தோளோடு அப்படின்னு இந்த பச்சை கிளிகள் பறப்பதும் பறவைகள் பறப்பதும் மனதிற்கு மகிழ்ச்சி தரும். இந்த பச்சை கிளியை பார்த்துட்டீங்கன்னா அப்படியா எனக்கு தகவல் வரப்போகுதா அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கான தகவல் கடல் கடந்து வரலாம், சகோதர சகோதரிகள்ட்ட இருந்து வரலாம், தாய் தகப்பன்ட்டு இருந்து வரலாம், உறவுகள்கிட்ட இருந்து வரலாம். மகிழ்ச்சி தர வேண்டிய தருணங்கள். ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் சிறப்பு அப்படின்னு சொல்ற அளவுக்கு விழா சிறப்பு, விழா நிகழ்ச்சி சிறப்பு, சந்தோஷம்னு சொல்ற அமைப்பு மிதுனராசி நேயர்களுக்காக நிறைய உண்டு. கொஞ்சம் நீர்நிலைகள், வாய்க்கால் வரப்பு, தோட்டந்துறவு, கிராமப்புற சிந்தனைகள் பெரிய அளவுக்கு இருக்குன்னா பார்த்துக்கங்களேன். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கிளி பச்சையின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கு. அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் புதிய வானம் புதிய பூமி, எங்கும் பனிமழை பொழிகிறதுப்பா. இந்த பனி கிளியர் ஆகுறதுக்கே காலைல 9-10 மணி ஆயிடுது சார், சில்லுன்னு இருக்கு அப்படின்னு. சில்லுன்னு ஒரு காதல் இல்லை, சில்லுன்னு ஒரு வாரம் அப்படிங்கிறது தான் நான் கடகராசி நேயர்களுக்காக சொல்ற விஷயம். ஏற்கனவே உங்களுக்கு ஜில்லுன்னு இருந்தா ரொம்ப பிடிக்கும். ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த மாதிரி நீங்க ஃப்ரெஷ்ஷாக தான் இருப்பீங்க. அப்புறம் இந்த வாரமும் ஃப்ரெஷ்னஸ் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருந்துட்டு இருக்கும். பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். Back to back travel, back to back appointments, back to back meetings, இதெல்லாம் பெருமை தர வேண்டிய அமைப்பு, வருமானம் தர வேண்டிய அமைப்பு. Amount has been credited, amount has been transferred, amount has been deposited அப்படிங்கிற மெசேஜ் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அந்த மெசேஜை டெலீட் பண்றதுக்கு கூட மனசு வராதுன்னா பார்த்துக்கங்களேன். அப்போ பொங்கல் அன்னைக்கு மிகச்சிறந்த ஒரு சந்தோஷமான அறிமுகங்கள், நிறைய வாழ்த்து செய்திகள், வண்ணமயமான தருணங்கள், அதாங்க கலர்ஃபுல்லான லைஃப் அப்படிங்கிறதெல்லாம் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். கடகராசி கலர்ஃபுல்லான லைஃப், அடடா கேட்கவே சந்தோஷமா இருக்கு அப்படின்னு கேட்கறதுக்கு மட்டும் இல்லை, இந்த வாரமும் நிறைய சந்தோஷம் அப்படிங்கிறதா இருக்கும். சந்திரன் உங்க ராசியை தான் இந்த வாரத்துல கடந்து வரப்போறார். நல்ல விடுமுறை அனுபவிக்கிறதோ, குடும்ப உறவுகளுடன் சந்தோஷம், மகிழ்ச்சி, பெருமை, புகழ், பாராட்டு, உங்களை 4 பேர் ஆகா ஓகோன்னு சொல்லி கிராண்டான ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸ், பிளசண்டான டிராவல் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். கேளிக்கை, வாடிக்கை, விருந்துக்கான அழைப்பிதழ்கள், இனிப்பு பொருட்கள், கரும்பு, வெள்ளம் உங்களை நிறைய தேடி வருவதற்கான தருணங்கள். போதும் போதும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இனிப்பு திகட்ட வேண்டிய தருணம் கடகராசி நேயர்களுக்காக உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக வானின் நீலம் ஸ்கை ப்ளூ அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரை எனக்கும் அந்த கிராண்ட்னஸ் பிளசன்னஸ்லாம் உண்டு தானே, கண்டிப்பா உண்டு. சந்திரன் உங்க ராசியிலே இந்த வார கடைசியிலே அடி எடுத்து வச்சிடுறாரு. அப்ப என்ன அர்த்தம்னா வெள்ளிக்கிழமைக்கு அப்புறமேல் எல்லா இதுவும் முடிஞ்சதுக்கு அப்புறமா பெரிய சுப செய்தி அப்படிங்கிறது உங்களுக்காக காத்திருக்கும். பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, எதிர்பாராத பரிசு பொருள், அதாங்க இங்கிலீஷ்ல சொன்னாதான் தெரியும், கிஃப்ட்டு, ப்ரீஷியஸான கிஃப்ட்டு, சர்ப்ரைஸான கிஃப்ட்டு, சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல கலந்துரையாடல்கள், ஒரு நல்ல ஜாலி ட்ரிப்பு, மனது சுகமடைய வேண்டிய சந்தோஷம் அடைய வேண்டிய தருணங்கள். இந்த பாட்டு பாட்டு அட பின்பாட்டு இல்லை, நிப்பாட்டு இல்லை, கிராமப்புற பாட்டெல்லாம் இல்லை, நாட்டுப்புற பாட்டெல்லாம் இல்லை, நல்ல ரேஞ்சான பாட்டு அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்காக பெரிய அளவுக்கு இருக்கும். இயல் இசை நாடகத்தின் மீது கொண்ட ஈர்ப்புகள், மோகங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். இந்த வீக்கெண்டு உங்களுக்கான வீக்கெண்டு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கலக்கு கலக்க போறீங்க அப்படின்னு தான். அதே மாதிரி எதிர்பார்த்த இடத்துல இருந்து எதிர்பார்த்த சுப செய்திகள் தொடர்ந்து கிடைக்கும். பிரயாணங்கள் மகிழ்ச்சி தரும், பயணங்கள் முடிவதில்லை சிம்மராசி நேயர்களே. அதே மாதிரி இந்த டும் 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 பொன் பார்க்கிறது, மாப்பிள்ளை வீட்டார்கிட்ட இருந்து சுப செய்திகள், மங்களகரமான நிகழ்வுகள், காரியங்கள் பெரிய அளவுக்கு சிம்மராசி நேயர்களுக்கு கை கொடுக்கும்னா அப்ப பாத்துக்கங்களேன், சிம்மராசி நேயர்களை வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக மஞ்சள் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் எல்லாம் நல்லா இருக்கு சார், லேசா ஒரு சின்ன பயம், ஒரு கலக்கம், கொஞ்சம் பர்மிஷன் கிடைக்க மாட்டேங்குது. எதுக்கு? ஒரு செலிப்ரேஷனுக்கு தான், ஒரு கெட் டுகெதருக்கு தான், ஒரு ஜாலிக்கு தான். இந்த ஃப்ரெண்டை போய் பார்க்கலான்னா விட மாட்டேங்கிறாங்க, இந்த வெளியில போயிட்டு வரலான்னா விட மாட்டேங்கிறாங்க, இந்த சிநேகிதிகளை பார்த்துட்டு வரலான்னா விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு வேலை பின்னி பெடல் எடுத்துட்டாங்க. முட்டிக்கு கீழே வலிக்குது, இடுப்புக்கு கீழே வலிக்குது. இருந்தாலும் அந்த பர்மிஷன் கேட்கறதுக்கே ஒரு தயக்கம், ஒரு தடை அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. சார் கொஞ்சம் லீவை எக்ஸ்டெண்ட் பண்ணி கேட்டிருக்கேன், கன்ஃபார்ம் ஆயிடுமா? லீவ் லெட்டர் கொடுத்துருக்கேன், கன்ஃபார்ம் ஆயிடுமா? லீவ் அப்ரூவல் ஸ்டேட்டஸ் பெண்டிங்காக இருக்கே, கன்ஃபார்ம் ஆயிடுமா? எது கன்ஃபார்ம் ஆகுதோ இல்லையோ, டிக்கெட்டு கன்ஃபார்ம் ஆகிடும், பிரயாணங்கள் சுகமாகும், ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் பெரிய அளவுக்கு கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். மனதுல உறவை பத்தின கவலை ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். ஆமா சார், ஆமா சார், அண்ணனுக்கு இப்படி இருக்கான், தம்பிக்கு இப்படி இருக்கான், தங்கைக்கு இப்படி இருக்கான், அக்காவுக்கு இப்படி இருக்கான், இப்படி சிநேகிதர்கள் சிநேகிதிகளுக்கு சின்ன ஒரு ஒரு பாதிப்புனா கூட ஓடி போய் கண் தொடச்சு விடணும், அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணணும், அவங்களுக்கு எதுவும் செய்ய முடியாம இருக்கே அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் தவிப்பும் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். மன போராட்டம் கொஞ்சம் அதிகமா இருக்கும். சந்திரன் உங்க ராசிக்கு வர வரைக்குமே இந்த மன போராட்டம், அதாங்க மூடு ஸ்விங் அப்படிங்கிறது. காலையில இருக்கிற அந்த சிரித்து பேசக்கூடிய மனது மாலை நேரத்துல இருக்காது, இது அடுத்தவங்களுக்கு தெரியாது. அதே மாதிரி ஃபிக்ஸ்டு ஃப்ரேம் ஆஃப் ரூல்ஸ் வாழ்க்கைக்கு உதவாது. ரூல்ஸ் எல்லாம் தூக்கி ஓரமா போடுங்க. வாழ்க்கை உணர்வு பூர்வமானது கன்னிராசி நேர்களே. கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு தான் ஆகணும். உணர்ச்சி வசப்பட வேண்டிய ஒரு வாரமாக கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். உறவுகளுக்காக உணர்ச்சி வசப்படணும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே சந்தன நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரை டார்க் கலர் தான், செம்ம ஸ்பிளாஷியான ட்ரெஸ் இருக்கும். அப்போ திக்கா நல்ல டார்க்கா, அதுவும் இந்த உணவுல பாரம்பரியமான உணவு, வடை, அப்பளம், பாயசம், பொரியல், அடடடடா அப்படின்னு சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள், பாரம்பரியமான உணவு பதார்த்தங்கள், இதெல்லாம் சுவைக்கிறப்ப மிகப்பெரிய சந்தோஷம். இதற்கான பாக்கியம், இதற்கான வாய்ப்பு துலாம் ராசி நேயர்களுக்கு கிடைக்கும். நீங்க பெரிய கில்லாடி அப்படிங்கிற பேரை எல்லார்கிட்டையும் வாங்கிடுவீங்க. ஆனா வேலை தலைக்கு மேலே. வேலைன்னு வந்துட்டா வேற நம்ம வெள்ளைக்காரன், வேலை முடியாத வரைக்கும் கண்ணில் தூக்கமே வராது அப்படின்னா அப்போ என்ன அர்த்தம்? தூக்கம் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும், அசதி, அயர்வு இதெல்லாம் இருக்கும். ஆனால் back to back meetings, conferences, discussion பேசி மாற முடியல சார், ஆனால் வேலை கிடுகிடுன்னு இருந்துக்கிட்டே தான் இருக்கு, எனக்கு மட்டும் வேலை இருக்கு, பின் தூங்கி முன்னெழணுமா, நான் மட்டும் காலையில சீக்கிரம் எந்திரிச்சணுமா, இந்த பணியெல்லாம் பார்க்க வேண்டியதா இருக்கு அப்படின்னு கொஞ்சம் தவிப்பு தடுமாற்றம்ங்கிறது துலாம் ராசி நேயர்களுக்கு இருந்தாலும் பெரிய அளவுக்கு வெற்றிங்கிறது உண்டு. பழைய கடன்களை அடைக்கிறதும், பொருளாதாரத்துல மேம்படுவதும், வட்டி, வரி, வாய்தா, கிஸ்தி இதோடலாம் குஸ்தி போட்டு ஜெயிக்க வேண்டிய தருணங்கள். பொன் பொருள் சேர்க்கை கண்கூடா பார்க்கிற விஷயங்கிறது இருக்கும். ஒரு புது லோன் கன்ஃபார்ம் ஆகிறதோ, பழைய லோனை அடிச்சுட்டு புது லோன் கன்ஃபார்ம் ஆகக்கூடிய அமைப்பு இந்த வாரத்துல நிச்சயம் உண்டு. ஒன்னே ஒண்ணு, இந்த பழி வாங்குறேன், இந்த சண்டை போடுறேன், இந்த சண்டைக்கு வரியா சுண்டகா பயலே அப்படின்னு மட்டும் நீங்க கேட்கக்கூடாது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கருநீல ஊதா அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அலைச்சல், மன உளைச்சல். பா சார் இருக்கும்போது தெரில, எல்லாம் வாங்க வாங்க வாங்கன்னு செலவு பண்ணியாச்சு, ஆட்டம் காலி டப்பா காலி, இப்போ எல்லாத்தையும் கவுத்தாச்சு. கவுத்து போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு. வரவு செலவு எழுதி மாள முடியல சார், கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் எல்லாம் கிழிஞ்சு போச்சு, பணம்லாம் செலவாயிடுச்சு, சுப செலவுகள், விரயங்கள், கொஞ்சம் கடன் கொடுத்துட்டேன், கடன் வாங்குற மாதிரி தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு அப்படிங்கிற புலம்பல் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். செலவு ஜாஸ்தி பண்ணலாம், கண்ணு தெரியாமலா செலவு பண்ணிடுறது, கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டீங்க எனக்கு தெரியுது. அப்புறம் டிராவலுக்கான எக்ஸ்பென்சஸ், டிராவலில் பர்ச்சேஸுக்கான எக்ஸ்பென்சஸ், நம்ம வேற எந்த ஊருக்கு போனாலும் அங்கே இருக்கிற பொருளை வாங்காம விட மாட்டோம், ரவுண்ட் அடிச்சு பொருட்கள் வாங்க வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி லேசா கொஞ்சம் பட்ஜெட்ல துண்டு விழுந்துருச்சு, பட்ஜெட்ல வேஷ்டி விழுந்துருச்சு, பட்ஜெட்ல புடவை விழுந்துருச்சு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். கரை நல்லதுன்னு சொல்ற மாதிரி செலவு நல்லது. தூக்கமின்மை, தூங்காம புலம்புறது, யாருக்கிட்டையாவது நம்ம கஷ்டத்தை சொல்லி புலம்புறது, யாராவது நம்ம கஷ்டத்துக்கு விடை சொல்ல மாட்டாங்களாங்கிற ஏக்கமும் தவிப்பும் தொடர்ந்து காணப்படும் அப்படிங்கிறது தான் உங்களுக்காக நான் சொல்லக்கூடிய விஷயம். கோபம் ஜாஸ்தி வரும், ஆனா கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியலையே, கோபம் சத்ருங்கிறது தெரியுது, கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டா கோபம் வந்துடுது சார் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். எப்பவுமே கோபம் வந்தது அப்படின்னா ஆத்திரமோ அழுகையோ ஆவேசமோ தள்ளி போட்டு முடிவெடுங்க, அது நன்மை தரும். இந்த வாரத்துல கோபங்கள் வரும், தாபங்கள் வரும், ஆத்திரம் அழுகை வரும், தள்ளி போட்டு முடிவெடுங்க, அது நன்மை தர வேண்டிய அமைப்பு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக டார்க் ரெட், கருஞ்சிவப்பு நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஊரு விட்டு ஊரு வந்து என்ன சார் இது, ஊரு விட்டு ஊர், சொர்க்கமே என்றாலும் நம்மூரை போல வருமா, இந்த பேசும் மொழிகள் தமிழ் போல் இனித்திடுமாங்கிற கேள்வி தனுசு ராசி நேயர்கள் மனசுல நிறைய இருக்கும். வேற்று இனத்தினர்கள், வேற்று மொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தினர்கள், வேற்று நாட்டினர்கள், இவங்களோடெல்லாம் நட்பு, இவங்களோடெல்லாம் ஒரு கலந்துரையாடல்கள், என்னப்பா அது அப்படின்னு தமிழ் தாய்மொழியை தவிர்த்து பாக்கி இருக்க எந்த லாங்குவேஜை பார்த்தாலும் ஜிலேபியை புட்டு போட்ட மாதிரியே தெரியும். ஜிலேபியை புட்டு போட்ட மாதிரி இருக்கிற மொழிகள் நீங்க கண்ணில் இருக்கு. இது எப்படி பேசி புரிஞ்சுக்கிறது, இது என்ன வேற லாங்குவேஜ் அப்படின்னு இந்த வேற்று இனத்தினர்கள் அப்படின்னாலே அதுல ஒரு பெரிய ஒரு வரவேற்கிறதுல ஒரு சந்தோஷம். வந்தோரை வாழ வைக்கும் நாடு இல்லையா? அப்புறம் நம்மளும் அந்த மாதிரி ஒரு பண்பாடோட தானே இருப்போம். இந்த பண்பாடெல்லாம் விலக்கி தெரிந்து கொள்ள வேண்டிய தருணங்கள். அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதும், ஓடுறதும், உடையாடுறதும், பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் வரும், டிக்கெட்ஸ் எல்லாம் பெரிய அளவுக்கு கன்ஃபார்ம் ஆகும், கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்பிதழ்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். அப்போ நம்ம ஏன் நம்ம வீட்டுல தனியா சேர்ந்து பண்ணுவோமே, இந்த கூட்டு பிரார்த்தனை, கூட்டு பிரயாணம், டுகெதரா சேர்ந்து போறது அப்படிங்கிறதெல்லாம் மகிழ்ச்சி தர வேண்டிய ஒரு அமைப்பு. அடுத்தவங்க கிட்ட நல்ல கலந்துரையாடல்கள், நல்ல சிரித்து பேசி மகிழ வேண்டிய தருணங்கள். சேவை நிறுவனத்துல இருக்கிற ஒருவரை சந்தித்து அவர்கிட்ட ஒரு சின்ன விரயத்திற்கான ஒரு தருணம் அப்படிங்கிறது இருக்கும். ஆனா இதெல்லாம் நல்ல செலவு தான். அப்புறம் ஃபீஸ் கொடுக்கணும்ல, அப்புறம் ஜாதகம் பார்த்தாலும் ஃபீஸ் கொடுக்கணும், மருத்துவம் பார்த்தாலும் ஃபீஸ் கொடுக்கணும், கேஸ் கன்சல்டிங்க்கு கோர்ட்ல எடுத்தாலும் ஃபீஸ் கொடுக்கணும், ஆடிட்டரை பார்த்தா ஃபீஸ் கொடுக்கணும், என்ஜினியருக்கு ஃபீஸ் கொடுக்கணும். இப்படி ஃபீஸ் அப்படிங்கிறது ஒரு சின்ன பாரமாக தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக தாமரை பூவின் இதழ் நிறம் அப்படிங்கிறது இருந்தது. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பசுமையான நினைவு அலைகள், இந்த ஃப்ளாஷ்பேக்கு அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரி. உட்காந்த இடத்துலயே காரியம் முடிக்கணும், இருந்த இடத்துல இருந்தே காரியம் முடிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மாட்டிக்க போகிறது நீங்களா தான் இருக்கும். அப்புறம் செலவு ஒட்டிக்கு ரெட்டியாக தான் இருக்கும். கொஞ்சம் சிரமம் பார்க்காம நீங்களே நேரில் போய் அலைஞ்சு எல்லாத்தையும் பேசி முடிச்சு பண்ணி முடிச்சிங்கன்னா ஒரு 10 ரூபா மிச்சம் பண்ணலாம் மகர ராசி நேயர்களே. இப்படி ஒரு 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 பணத்தொகையை நம்ம மிச்சம் பண்றது அப்படிங்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி குருவின் மீது அதிக பக்தி, பிரியம், விருப்பம் கொண்ட மகர ராசி நேயர்களுக்கு குருவோட தரிசனம், குரு பகவானினுடைய அனுகிரகம் உங்களுடைய குரு மூலமா கிடைக்கும். அவர் சின்ன ஒரு ஃபோன் பண்ணி பேசுறதோ, பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், புகழாரங்கள், அவர்கள்ட்ட இருந்து வாழ்த்து செய்திகள் வரும்பொழுது அப்பா உங்களை தான் தேடிட்டு இருந்தேன் அப்படின்னு, இத்தனை வருஷமா உங்களை தானே தேடிட்டு இருந்தேன்னு சொல்றதெல்லாம் இந்த வாரத்துல நடக்கும். சூரிய பகவான் உங்க ராசியில இந்த வாரத்துல அடி எடுத்து வைக்க போறார். அரசு, அரசு நிறுவனங்கள், அரசாங்க அதிகாரிகள், பெருமை மிகுந்தவர்கள் உங்களை வந்து சந்திப்பாங்க. அவங்க கிட்ட நல்ல கலந்துரையாடல்கள், சிரித்து பேசி மகிழ வேண்டிய தருணங்கள், அவர்கள் காட்டக்கூடிய வழிகாட்டுதல் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். அதாங்க அட்வைஸ் உங்களுக்கு கிடைக்கும். எப்பவும் பாருங்க, நீங்க தான் அட்வைஸ் பண்ணுவீங்க. இன்னைக்கு இந்த வாரம் உங்களுக்கு அட்வைஸுங்கிறது தேடி வரும் அப்படின்னா பாத்துக்கங்களேன். பொன்பொருள் சேர்க்கை பெரிய அளவுக்கு சக்சஸ் தரும். பேசக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு ஜெயமாகும். தை பொங்கல் அன்னைக்கே உங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி கடல் கடந்து தூரத்துல இருந்து காத்திருக்கு அப்படின்னா பாத்துக்கங்களேன், அது பணத்தை சார்ந்து இருக்குங்கிறத ஒரு கணிப்பா எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கரும் பச்சை நிறம், டார்க் கிரீன் அப்படிங்கிறது இருந்துட்டு.
அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரையிலும் நம்ம என்ன வேணா ஐடியா பண்ணலாம், பிளான் பண்ணலாம், கெத்தா இருக்கலாம், திமிரா இருக்கலாம். அந்த வார்த்தை சொல்லக்கூடாது, ஆனாலும் கெத்தா இருக்க வேண்டிய ஒரு வாரமாக இருக்கலாம். சனி பகவானுக்கு இந்த கெத்தெல்லாம் ஒத்து வராது. அப்ப சின்ன சின்ன சஞ்சலங்கள், தடுமாற்றங்கள், குறுக்கு வழிகள் வேண்டாம். ஈகோ வேண்டவே வேண்டாம். நான், எனது, எனக்கு இந்த எண்ணம் வேண்டவே வேண்டாம். பாவத்திற்கோ சாபத்திற்கோ ஜோதிடத்துல விமோச்சனம் உண்டு. அகம்பாவத்திற்கோ ஆணவத்திற்கோ ஜோசியத்துல விடை கிடையாது. பணிவுங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் கையில எடுத்துக்கோங்க கும்பராசி நேயர்களே. எனக்குத்தான் எல்லாம் தெரியும், தயவு செய்து பேசவே பேசாதீங்க. நான் உங்களுக்கு ஆலோசனை தான் சொல்ல முடியும். ஏன்னா டேஞ்சர் டேஞ்சர் அப்படிங்கிறது கிட்டத்திலேயே இருக்குது. கூட இருக்கிற ஆளை நம்பவே நம்பாதீங்க, கவுத்து விட்டுருவாங்க. அவங்க என்ன ஆலோசனை சொன்னாலும் அது என்ன இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணி அதுக்கப்புறம் நீங்க செய்யறது நல்லது. யாரையுமே பிளைண்டா ஃபாலோ பண்ணாதீங்க. யாரையுமே சரி டேக் it for கிராண்டட்னு எடுத்துட்டு எந்த ரகசியத்தையும் பேசிக்கூடாதீங்க. பார்த்தா நல்லவங்க மாதிரியே உங்ககிட்ட எல்லாத்தையும் கேட்பாங்க. நீங்க யாரை பத்தி சொல்றீங்களோ பேசுறீங்களோ அவங்ககிட்டயே போய் எல்லாத்தையும் போட்டு கொடுத்துருவாங்க. Please, sorry, excuse me, thank you அப்படிங்கிற மேஜிக்கல் வேர்ட்ஸை பயன்படுத்துறதுக்கு நீங்க கத்துக்கணும். பசியோ யானைக்கு இருக்கிறது, கிடைக்கிறதோ சோளப்பொறி, கைக்கும் பத்தலை வாய்க்கும் பத்தலை வகுத்துக்கும் பத்தலை அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். பற்றாக்குறைகளுடன் இந்த வாரம் அப்படிங்கிறது உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே யானையின் நிறம் கிரே கலர் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஞானி, குழந்தை இவர்களை தவிர இந்த உலகத்துல சந்தோஷமா இருக்கிறவங்க யாரும் கிடையாது. அதுக்கு அடுத்து இவங்களுக்கு அடுத்து சந்தோஷமா இருக்கிறது யாருன்னா மீனராசி நேயர்களாக தான் இருக்கும். பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் எதையும் எதிர்பார்க்காம என்னால என்ன செய்ய முடியுமோ நான் செஞ்சிட்டு இருக்கேன், கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதேங்கிற கீதாச்சாரத்துக்கு தகுந்த மாதிரி பலனை மட்டுமே நான் எதிர்பார்க்க மாட்டேன், காரியத்துல கவனமா இருப்பேன் அப்படின்னு காரியத்துல கவனமா இருக்கிற கருத்து கந்தசாமியா இருக்க வேண்டிய அமைப்பு. அப்ப உறவுக்கெல்லாம் அப்பாற்பட்டு, உரிமைக்கெல்லாம் அப்பாற்பட்டு, சந்தோஷத்திற்கு அப்பாற்பட்டு, விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு இந்த வாரத்தில் இருக்க வேண்டிய ஒரு தருணம். அப்போ ஒரு சன்னியாசியை போல வாழ்க்கை அப்படின்னா பாத்துக்கங்களேன், சுக துக்கம் பாராது, இனிமை சந்தோஷம் பாராது, இனிப்பு துவர்ப்பு இருக்காது, எல்லாத்தையுமே சமமா பார்க்கிறதும், முடிந்த அளவுக்கு 10 பேத்துக்கு கைங்கரியங்கள் செய்யறதும், நல்ல காரியங்கள் செய்யறதும், ஓடி வந்து உழைக்கிறதும், உறவுக்கு கை கொடுக்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள். சுயநலம் அப்படிங்கிறது பாராத ஒரு வாரமாகவே இந்த வாரம் இருந்துகிட்டு இருக்கும். அது எவ்வளோ பெரிய விஷயம். எல்லோரையும் சமமாக பார்க்க வேண்டிய அமைப்பு. ஏழைக்கும் ஒரே தரிசனம், பணக்காரனுக்கும் ஒரே எங்க சார் கிடைக்குது, டிக்கெட்டை போட்டுடுறாங்க சார், பிரேக்கப்பை கொடுத்துட்றாங்க சார், ஒரு அழகான ஒரு ஸ்ட்ரக்சர்டான ஒரு ஃபார்ம் இருக்க மாட்டேங்குது, கும்பல் நிரம்பி வழியுது, கூட்ட நெரிசலுக்கு நடுவே வாழ்க்கையின் தத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக இந்த வாரத்துல இருக்கும். அதே மாதிரி நீங்க குருவை தேடி போவேனா குரு உங்களை தேடி வர வேண்டிய அமைப்பு உங்களுக்கும் உண்டு. ஒரு சன்னியாசிக்கே உதாரணமாக இருக்கக்கூடிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக இந்த வாரத்துல உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக ஆரஞ்சு கலர், அந்த சன்னியாசியின் நிறம் அப்படிங்கிறது இருந்தது. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்த வாரம் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து சமயபுரத்துல இருக்க மாரியம்மனை உடனழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.